அநேகரை கர்த்தர் தட்டி எழுப்பி கொண்டிருப்பதை என்னுடைய ஆவியிலே உணர்கிறேன். உன்னுடைய வேல்யூவை இன்னைக்கு நீ புரிஞ்சுட்டேனா, உன்னுடைய வேல்யூவை உன் கூட இருக்கிறவங்க நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க. முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நீ உன்னை பாரமா எண்ணாத. இந்த திரியை அணையாமல் காப்பது நீ அல்ல, உன்னை உருவாக்கினவர். அவர் கிருபையை குறைவில்லாமல் அளவில்லாமல் ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருப்பதால் நீ காக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். காரணம் என்ன தெரியுமா? நீ இந்த குடும்பத்தில் நிற்க வேண்டியது அவசியம். நீ இந்த வயல் நிலத்துல நிற்க வேண்டியது அவசியம். நீ இந்த ஊழியத்துல நிற்க வேண்டியது அவசியம். நீ இந்த தேசத்துல இந்த பட்டணத்தில் இருக்க வேண்டியது அவசியம். அவங்க ஓடுறாங்க, நீ ஓடாத, நீ நிக்கணும். காரணம், சம்மா பராக்கிரமசாலி. கர்த்தர் கிதியோனை பார்த்து.